தையர்க்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகளை தைத்துக் கொண்டிருந்தார் அவருடைய மகன் அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தார் தையற்காரர் ஒரு புது துணியை எடுத்தார் அதை அழகிய பல வழக்கும் கத்தரிக்கோளால் துண்டுகளாக வெட்டினார் பின்னர் கத்திரிக்கோளை கால் அருகே போட்டுவிட்டு துணியை தைக்கலானார் துணியை தைத்து முடித்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையிலிருந்த தொப்பியில் புத்தி பத்திரப்படுத்தினார் அதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம் அப்பா விலை உயர்ந்தது அழகானது அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள் ஊசி சிறியது மலிவானது கேட்டான் நீ சொல்லுவது உண்மைதான் என்றார் தையர்க்காரர் கத்திரிக்கோள் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அதாவது பிரிப்பது ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது அவர் உருவத்தை வைத்து அல்ல என்றார் நல்லதையே செய்வோம் நல்லவர்களாக வாழ்வோம் ஜெய ஜெயசங்கர அரஹர சங்கர